இல்லடா டேய், ஆஃப் பண்றா ஒரு நிமிஷம்.
இது ஆஃப் பண்ண அப்புறம் சொல்லுவாங்க. கேமரா ஆஃப் பண்ண அப்புறம் பேசுவா.
டேய் இருடா, ஒரு நிமிஷம் ஆஃப் பண்றா, ஒரு ரெடி ஆயிக்கிறேன். Hello, welcome to Ajay vlogs.
டேய் பேசாதடா, படிக்காத தற்கொலை பண்ண.
ஏய் பேசாதடா, படிக்காத தற்குறிப்பில்ல.
இன்னைக்கு
Animal get set go.
இப்போ வந்து நம்ம கலைஞர் அறிவாலயமா நூலகம்
நூலகம் அறிவாலயம்
டேய் நீ தான்டா தற்குறிப்பைய,
ஏ என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
அடிக்காத தற்குறிப்பைய.
ஏதோ ஒரு இடம்டா. நம்ம வந்து மதுரையில ஒரு சிறப்பு மிக்க ஒரு இடம் அப்படின்னா அது கலைஞர் நூல் என்னன்னா
ரொம்ப ரோடாகுது.
டேய்
என்ன என்ன அஜய், நீ ரொம்ப ரொம்ப ஜாமாது.
இந்த சரத்குமார் சரத்குமார் மாதிரி
நீ எந்த ஜாதி இந்த தப்பு?
கலைஞர் நூலாய.
அது என்ன கூகுள்லயே பார்த்து சொல்றது என்னதுடா?
ஸோ அதுக்குள்ள நானே போனதில்லை.
நூலகம்டா.
ஆள் பார்க்க லைட்டா மிஸ்கின் மாதிரி இருக்காரு.
இவங்க போனாங்களான்னு என்னன்னு தெரியல எனக்கு. போயிருக்கீங்களா முன்னாடி? யாருமே போனதில்லை. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் 4 பேர் போகிறோமா?
ஆமா,
இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் 4 பேர் போய் நாங்கள் 4 பேர் இப்போ தான் பார்க்க போகிறோம்.
ஐடியா கொடுத்து நான் பிரிச்சிருவேன். நமக்கு இறக்க இறக்க அப்படி மேலே ஏறிக்கிட்டே இருக்கும்.
ஏய், என்னடா சொல்றான் அவன்?
சும்மா கிடையாது நம்மளாம்.
ஸோ இப்போ வந்து நாங்களே அதை ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறோம். ஸோ எங்களோட சேர்ந்து நீங்களும் பாருங்கள். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கலைஞர்
நூலாலயம்
கலைஞர் நூலாலயம் vlog. இது எந்த ரோடு ஆடி? இது எந்த ரோடு?
இது நத்தம் பெரிய பழம்.
நத்தம் பெரிய பாலம். எத்தனை கிலோமீட்டரு?
ஒரே பலம்
அது வரும் ஒரு 6 7 8 8 9 10 வச்சுக்கோ.
பெரிய பலம்.
என்னை பார்த்து லூசு மாதிரி பேசுறாயா? நீ தான்டா லூசு, லூசுங்கற.
என்ன சொல்லு?
10 10 வச்சுக்கோ, 10 வச்சுக்கோ, 10
என்னடா 1ல இருந்து 10 வரைக்கும் சொல்ற? ஏய் இவங்க என்ன தெரியுமா, அந்த ஒரு மீம் வந்துச்சுல, இந்த அம்மா வந்து அம்மா அம்மா
10 10 வச்சுக்கோ, கரெக்டாக வரும். ஏய் தள்ளுறா, இப்ப என்னடா இது?
ஏய் விளாக் எடுப்புண்டா. டேய் உங்களுக்கு பெரிய ஆர்டிஸ்ட் ஆகணும்னு நினைச்சிக்கிட்டு இருக்கீங்களா? டேய் இருடா, டேய் இருடா விளாக் எடுப்போம்.
சரி சரி,
வண்டி பாரு.
ஆ இப்போ வந்து நாங்கள் வந்து டேய் இது என்னடா நத்தம் ஒரு ரோடு என்ன சொல்றா?
தம்பி பாறையா? என்னடா தம்பி பாறைன்ற? நத்த ரோடு தான்டா.
ஏய் மிகப்பெரிய இது இந்தியாவிலேயே பெரிய பாலம் இதுதானே?
இங்க பாரு, மதுரையிலே தான் ஒரு பெரிய பாலம். பேசாத,
தற்கொலை
ஏய் இல்லடா, இந்தியாவிலேயே ஒன் ஆஃப் the பாலம், பெரிய பாலம் தானே. எத்தனை கிலோமீட்டர் இந்த பாலம்?
8 கிலோமீட்டர்.
8 கிலோமீட்டர். 8 கிலோமீட்டர்னா என்னடா
இது எல்லாத்தையும் கூகுள்ல போட்டீங்கன்னா சூப்பரா காட்டும் உங்களுக்கு.
தரமாக காட்டணும். நான் அந்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். இப்போ வந்து ஆ இதான் வெளியே தூக்கி போடுறேன்.
எங்க போடு? போடு.
எங்கடா போடுவாங்க? வீடியோ தானே போடுவாங்க.
இப்போ வந்து நாங்கள் வந்து அப்படியே கார் எடுத்துகிட்டு வெளியே போயிட்டு இருந்தோம். வெளியே போகிறப்ப எங்கே போகிறோன்னே தெரியல. ஒருத்தன் குளிக்க போகணுன்னா, ஒருத்தன் வந்து
வந்து சாப்பிட்டோன்னே ஆகி போறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒருத்தன்
சொட்டத்தலை காலையில இருந்து 4 வாட்டி ஆகி போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ ஒரு ஓகே ஓகே ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட், சாப்பிட்டவுடன் ஆகி போகாததுக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு எதனா டாக்டர்ஸ் இருந்தீங்கன்னா நாங்கள் தம்பி கொடுங்க, ரொம்ப கஷ்டப்படுறான், சாப்பிட்டோன்னே போகிறான்.
அதுக்கு டேப்லெட் கீப்லெட் இருந்தா கொடுங்கப்பா, ரொம்ப கஷ்டப்படுறேன்.
ஆனால் வந்து இவன் ஆகி போனால் மட்டும்தான் அவனுக்கு மூளை வேலை செய்யுது. போகிறப்போ ஒன்று தோணிருக்கு, நம்ம இந்த பாலத்துக்கு மேலே போகலாம் அப்படின்னு. இப்போ நம்ம வந்து கலைஞர் நூற்றாண்டு கரெக்டு தான்டா, கரெக்ட் தானே. இப்போ வந்து நம்ம கலைஞர் நூற்றாண்டு நிலையத்துக்கு வந்தாச்சு.
பெரியார் ரிலே மாதிரி சொல்லிக்கிட்டு
இப்போ வந்து நம்ம கலைஞர் நூற்றாண்டு நூலகத்துக்கு வந்தாச்சு. மதுரையில் லைப்ரரி வந்துட்டு வாங்க கைஸ் போவோம்.
லைப்ரரிக்கு வந்துட்டேன் கைஸ்.
தமிழே படிக்க தெரியாமல் தமிழ் புக் எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. ஆனால் பர்சனலாக இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா இந்த இடம் பார்க்கவே ப்ளசண்ட்டாக ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. இந்த இடத்துல போய் உட்காரலாம்டா அப்படி இருந்துச்சு. அதை தவிர சோஃபா செட்லாம் போட்டிருந்தாங்க, அது இன்னும் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. புக்கு படிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த இடம் வந்து செம்ம இடம், கம்ஃபர்டபுளாக படிக்கலாம்.
தமிழ் வாசி,
தெரியாது.
தமிழ் வாசிரா ப்ளீஸ்ரா. இது தமிழ் வாசிரா என்னடா
சிந்தாமணியின்
சின்னாவனம் ஆயிட்டியா? வாசி சிந்தாமணி
சிந்தாமணிதா சிந்தாமணியின் கண்களில் கண்ண கன கன
கண்ணா எனக்கு இல்லை கெட்டரும். என்னடா பாட்டு பாடிட்டு இருக்க?
கனல் கனல்
கனல் கண்ணன்
கிளம்பிற்று.
போதும், பால் அறிறோம்.
அப்படியே பக்கத்தில் கலைஞர் ஐயாட்ட போய் அறிவுரை வாங்க போயிட்டேன். ஐயா, வாழ்க்கையில் நான் பெரிய ஆள் ஆகணும்னா என்ன பண்ணணும்?
ஆசைப்படு, அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள பலரையும் சேர்த்துக்கொள். சேர்த்து கொண்ட பிறகு ஆசைப்பட்டதை நிறைவேற்று. அதில் கொஞ்சத்தையாவது பங்கிட்டு மற்றவர்களுக்கு கொடு.
ரொம்ப கவலையா இருக்கு.
நீ என்ன அப்படியே நிறைய கடைக்கு லேட் ஆயிடுச்சா? ரொம்ப ரொம்ப கவலையா இருக்கு. நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைச்சேன். நான் உள்ள கேமரா அலௌடு இல்லை. இருந்தாலும் சில விஷயங்கள் அலௌடு தான். அதை நான் எடுத்து வச்சிருக்கேன் உங்களுக்காக. ஸோ அதை நீங்க பாருங்க. உள்ளே போனோம், நம்மளை சிலர் எடுக்கக்கூடாது, ரொம்ப ப்ரைவேட்டான விஷயம் அப்படின்னாங்க.
ஃபேமஸான ரோஸ்மா கடைக்கு போக போகிறோம்
ஸோ
அப்படின்னு சொல்லி.
இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா,
எங்க ரோஸ் மில்க் கடைக்கு போறாங்க. டேய் சும்மா பேசிக்கிட்டே இருக்காடா, மெண்டலா ஆகுதுடா எனக்கு. இது கூப்பிட்டு போங்கடா நீ.
அவன் டயர்டில் உட்காந்துருக்கேன்.
அவன் வந்து டயர்ல இருக்கான்.
அம்மாக்கு கூட்டு விடாது.
அவன் வந்து வேற டயர்ல இருக்கான். அவன் வந்து ஓ
லவ் டைம்.
ஆமா என் கண்ணாடி எங்க தலைவா?
அந்த டயர்ல இருக்கான். ரோஸ் மில்க் குடிக்க போறோம். ஸோ ரோஸ் மில்கோட உங்களோட ரிவ்யூ நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். அது என்ன ரோஸ் மில்க்டா?
மதுரை ரோஸ்
மதுரை ஃபேமஸ்.
ஏன்டா லூஸ் மாதிரி பண்ற?
ஒரு மாதிரி டைப்பான கேஸ் அவன்.
என்ன டைப்பான கேஸுன்னா?
ஒரு மாதிரி மென்டல் மாதிரி அவன்.
Madurai rose milk from Madurai boys. So English பேசினாலும் தமிழ் அண்டா ஹிப்ஹாப் ஆதி.
நீ தான்டா இப்ப லூசு லூசு.
Hey, who is this?
பாத்தீங்களா, பாஷா மாதிரி பீஸா ரெண்டு கண்ணாடி போட்டிருக்கான்.
என்னடா டேய், என்னடா ஜோக்கு?
எரிச்சல் வருது இவனை. நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
சரி, நான் அப்புறம்
பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
காசு ரெண்டு கண்ணாடி போட்டுட்டு இருக்காரு.
இப்போ நான் வந்து உங்களுக்காக ரேப் பாட போறேன்.
அஜய் அஜய் வேணாம் சார், நீங்க கொஞ்சம் அடிச்சு ஓட்டுனீங்க, நீங்க ரோஸ் மில்க் குடிச்சு வீட்டுக்கு போங்க.
ஓகே, ரோஸ் மில்க் குடிக்கிறோம். அது எந்தெந்த விஷயங்கள் என்னென்ன இருக்கு அங்கே ஸ்பாட்ல பார்க்கலாம்.
ஸ்பாட்ல பார்க்கலாம்.
இப்போ வந்து ரோஸ் மில்க் வாங்கிட்டோம். இந்த ரோஸ் மில்க் வந்து எனக்கு தெரிஞ்சு, ஏய் வாங்க வாடா. இந்த ரோஸ் மில்க் வந்து மதுரையில் மட்டும் தான் கிடைக்குமா இல்லை சென்னையில? மதுரையில் மட்டும்தான், மதுரையில் மட்டும்தான் கிடைக்கும். இது வந்து டேஸ்ட் வந்து எங்கே வேணா குடிக்கலாம். ஆனால் இந்த இடத்துல வந்து செம்ம குவாலிட்டியாக இருக்கும். ஏன்னா இவங்களே பண்ண வச்சிருக்காங்க. ஆட்டு பண்ணையா? இல்லடா, பால் பண்ண. ஸோ ஃபர்ஸ்ட் பெரியார்ல தான் இருந்துச்சு, இப்போதான் கேகே நகர் நிறைய இடத்துல மாறிட்டாங்க. ஸோ மதுரை வந்தால் கண்டிப்பாக செக் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு ஒரு வீடியோவால் உங்களை நான் சந்திக்கிறேன். இப்படிக்கு உங்கள் அஜய். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ajayvlogs. இப்பொழுது நிறைவடைகிறது. நான் முடிச்சிருவோமா?
முடிச்சுடுங்கடா டேய்.
டைலாக் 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 முடிச்சிடலாமா?